நமஸ்காரம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் விதாயகர்த்தா சிவசுவாமி சாஸ்திரி என் பேர் பல காலமாக பாரம்பரியமாக சாஸ்திர ரீதியான விளக்கங்களும் பாரம்பரியமாக எல்லா முகூர்த்தங்களும் வச்சு கொடுக்கறது பாரம்பரியமாக நாங்க தான் பார்த்துட்டு வரோம் சுமார் ஆறு மாதத்துக்கு முன்னால் நம்ம பழைய ஐயா வந்து கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த விஸ்வாச வருஷத்தில் உண்டான கும்பாபிஷேக முகூர்த்தங்கள் பார்த்து சொன்னோம் அதில் ஆணி மாதம் இருபத்தி மூணாந்தேதி ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு ஒரு முகூர்த்தம் கொடுத்தோம் அப்புறம் ஒம்பது டு பத்தரை ஒரு முகூர்த்தம் கொடுத்தோம் இது வந்து பஞ்சாங்கம் வர்றதுக்கு முன்னால் ஒரு ஓரலாக பார்த்தது அதுக்கப்புறம் பனிரெண்டு டு பனிரெண்டரை அபிஜித் முகூர்த்தங்கிறது முறையாக நாங்கள் எல்லாருடைய இதுவும் ஸ்தலத்தார் சபை சபா தலைவர் எல்லாரும் கலந்து பேசி முகூர்த்தங்களில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்ததை பார்த்து சரி பண்ணிட்டு பஞ்சாங்க வந்ததுக்கப்புறம் சரியாக பனிரெண்டு அஞ்சுலேருந்து பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழுக்குள்ளே உன்னான அபிஜித் முகூர்த்தத்தை அதே ஏழாம் தேதி எண்ணிக்கி அது கொடுத்துருக்கோம் இது வந்து அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கி இங்கே முறையாக அந்த தபால் இங்கேருந்து அனுப்பிச்சதை வந்து அங்கே பேசுகிறதுக்காக அங்கே இணையானையர் அதுக்கப்புறம் இங்கே கமிஷனர் ஆஃபீஸுக்கு ஸ்தலாதார சபை கைங்கிற சபா தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து போனோம் அங்கே போய் அவளுடைய இது வாசித்து எல்லோரும் கலந்து பேசி ஒரு முகூர்த்தத்துக்காக இது பண்ணோம் அப்போ அவங்க வந்து ஒம்பது டு பத்தரைங்கிறத வாசிக்க ஆரம்பித்தாங்க அது எங்களுடைய மீட்டிங் சம்மந்தமாக ப்ரோடம்னாங்க அது எல்லாரும் எங்களுடைய டயத்தை அதுக்குண்டான அப்ஜெக்ஷனை தெரிவித்து இல்லை பன்னிரெண்டு டு பன்னிரெண்டரைங்கிறது சரியாக இருக்கும் அதுதான் அபிஜித் முகூர்த்தம் நல்லது இதில் உண்டான என்னென்ன குறைபாடுகள் இருக்கோ அதையும் விளக்கி அது சொன்னோம் மேல் கொண்டு இந்த எத் எத்தனை மணிக்கு என்ன சமாச்சாரம் முகூர்த்தம் அங்கே என்ன இது பண்ணியிருக்கோம்னு சொல்லி நாங்கள் யார் யாருக்கு என்னென்ன தபால் அனுப்பிச்சோங்கிறத இப்போ இந்த வாசிக்கிறோம் இது வந்து ஆணி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை அன்னைக்கு சுக்லபட்ச துவாதசி அனுஷ நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு சித்தயோகம் நேத்திரஜீவ பலம் உன்னான இதில் அபிஜித் முகூர்த்தம் பனிரெண்டு அஞ்சுலேருந்து பன்னிரெண்டு நாற்பத்தேழு வரைக்கும் இருக்குது இந்த அபிஜித் முகூர்த்தம் ரொம்ப விசேஷம் நம்ம ஏற்கனவே அங்கே முகூர்த்தம் ரெண்டு இது கொடுத்துருக்கோம் அதில் உன்னான சில முகூர்த்தங்களில் அதன் பஞ்சாங்க வர்றதுக்கு முன்னால் கொடுத்துருந்தோம் அதில் வந்து சில முகூர்த்தங்களில் பிரச்சனைகள் அந்த இது இருக்கிறதுனால இந்த அபிஜித் முகூர்த்தத்துக்கு வந்திருக்கோம் இதில் இந்த ஏழாம் தேதியிலையோ இதுலையோ எந்த விதமான மாற்றமும் இல்லை அதே தான் கும்பாபிஷேகத்தை நடத்துறதுக்கு இது பண்ணியிருக்கோம் இந்த முகூர்த்தங்களை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வந்தால் எல்லாருமே கிராமத்துக்கு நல்லாயிருக்கும் நாட்டுக்கு நல்லா இருக்கும் நாட்டு வாழ்க்கை நல்லா இருக்கும் இங்க வந்துடக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு எங்களை எல்லாருடைய பரிபூர்ணமாக கெங்கிரி சபா சர்தார் சபா ஊர் பொது ஜனங்கள் எல்லாருடைய அபிப்பிராயமும் இருக்கு அது நடந்ததுன்னா ரொம்ப அந்த டயத்துல நடந்த எல்லாருக்கும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷம் நினைக்கிறேன் இது வந்து கோரிக்கை கோரிக்கை ஏற்கனவே தபால் முறையான தபால் மூலமாகவே கொடுத்துருக்கோம் பன்னிரெண்டுலேருந்து கொடுத்துருக்கோம் அவளும் அது சம்பந்தமா பரிசீலனை பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க

நிழல் வராத முகூர்த்தம் கரெக்டா பன்னிரெண்டு அஞ்சுக்கு பண்ணும்போது அபிஜித் முகூர்த்தத்துல வேற எந்த குறைகள் இருந்தாலும் அதை நீக்கிறோம் அது எல்லாம் மித்த கோவில்கள் வேற நம்ம திருச்செந்தூர்ல உண்டான கோவில் மிச்ச சைவாகம கோவில்கள் மாதிரி நம்ம இதை எடுத்துக்கூடாது இந்த குமார தந்திரப்படியும் குமார தந்திரப்படி கூட எல்லா இடத்துலையும் நடக்கும் இங்கே தாந்திரிக முறைப்படி தந்திர சமுச்சம் எப்படி நடத்துறதுனால இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் அது எடுத்திருக்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதுல அஷ்டபந்தன பிரதிஷ்டா அஷ்டபந்தனம் இதே மாதிரி ரிஷபலக்னத்தில் நடந்திருக்கு அது இதே மாதிரி பன்னிரெண்டு மணிக்கு மேலே நடந்திருக்கு அந்த ஆதாரத்தை வச்சுதான் இப்ப நம்ம பண்ணலாம் பன்னிரெண்டுக்கு மேல பண்ணலாமா சில ஆர்குமெண்ட் நிறைய கேட்டதுனால ஆனா பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுலயே பிரதிஷ்டா சுவாமியுடைய பிரதிஷ்டா அஷ்டபந்தன கும்பாபிஷேகமே பனிரெண்டு பத்துக்கு மேல நடந்திருக்கு அந்த தைரியமா இருக்கு அந்த மாதிரி மூலவர் பிரதிஷ்டா அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் இல்ல நம்ம எல்லாமே கோரிக்கை ஒன்னானது எல்லாமே சொல்லியிருக்கோம் வாழ்க்கை இல்லையா

அப்போ அது வந்து முகூர்த்தத்தை தவறான முறையில எல்லாரும் இருக்காங்க அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக முடிவுங்கிறது அவாதான் சமாச்சாரமும் எங்களுடைய கோரிக்கையும் எங்களுடைய சொல்லியாச்சு இதெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கோம் அந்த இதுக்கும் நனது பார்த்துட்டு அவங்க வேண்டுகோள் என்னன்னா பன்னிரெண்டு வருஷத்தோட கும்பாபி நடந்தது என்னன்னா கிராமம் நல்லா இருக்கணும் இந்த தேசம் நல்லா இருக்கணும் ஆட்சியாளர்கள் நல்லா இருக்கணும் நாம நல்லா இருக்கணும் என்ன கேட்டால் ஆட்சியாளருக்கு நல்லா இருக்கும் பிரச்சனையும் வரக்கூடாது ஆட்சியாளருக்கு தான் நல்லா அதாவது தேச நலம் கிராம நலம் அதுக்கப்புறம் அதிகாரிகளோட நலம் அப்புறம் நீதிபதிபாலம் செய்வர்களோட நலம் எல்லாத்தையும் இத பார்த்து இதே நம்ம முக்கியமா சொல்றது எல்லா விதமான நிவர்த்தியா ஒரு காரணம் மேலன்னா மூணு மூணு ஆறு மணி நேரம் போயிடும் பனிரெண்டு பத்துக்கு மேல கட்டாயமா பனிரெண்டு பத்துக்கு மேலதான் நடந்திருக்கு அதனாலதான் அந்த இதை நடந்து பார்க்கிறோம் தை மாசம் அது பிரதிஷ்டாஷ்ட பந்தனம் அது எமர்ஜென்சியா ஒரு சமாச்சாரத்துக்காக அது நடந்தது தயத்துக்காக அதுல குழப்பம்லாம் இல்லை நம்ம மூணு இது கொடுத்துருக்கோம் இதுல நல்லா இருக்குன்னு எங்களுடைய அம்மாவை கூப்பிட்டு பேசுனது இல்ல உண்ணோட்டு பத்திரம் பண்ணலாம் அவங்களா ஐடியா பண்ணிருக்காங்க நாங்க அது பண்ண கூடாது இல்ல ஆட்சியாளர்கள் நல்லது இல்ல கிராம மக்களுக்கு நல்லதா இருக்கணும்